அன்பார்ந்த பொதுமக்களுக்கும் என் செல்ல குழந்தைகளுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக அமைப்பின் முக்கிய செய்தி இது. மழைக்காலம் எப்போதும் ஒரு வரப்பிரசாதமே, ஆனால் நாம் விழிப்புணர்வுடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். மழை தொடங்கும் முன் முக்கியமான ஆவணங்கள், உணவு தானியங்கள் போன்ற நமது உடைமைகளை மழைநீர் படாதவாறு உயரமான மற்றும் பாதுகாப்பான இடங்களில் வைத்துக்கொள்வது அவசியம். அதேபோல மழைநீர் தேங்கும் தாழ்வான பகுதிகளில் இருந்து நமது மாடு, ஆடு, கோழி போன்ற கால்நடைகளையும் உடனடியாக மேடான கொட்டாகைகளுக்கு மாற்றி உயிர்களை காக்க வேண்டும். மிக முக்கியமாக நம் குழந்தைகளை மின்சார அபாயங்களில் இருந்து காக்க வேண்டும். மழைக்காலத்தின் போது அறுந்து கிடக்கும் மின் கம்பிகள், சுவிட்சுகள் அல்லது மின்கம்பங்களை ஒருபோதும் தொடுவதற்கு அனுமதிக்க வேண்டாம். ஈரம் மின்சாரத்தை எளிதில் கடத்தும், இது உயிர் ஆபத்தானது. பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எச்சரிக்கையே முதல் படி. நீங்களும் உங்கள் குடும்பமும் விழிப்புணர்வுடன் இருங்கள், பாதுகாப்பாய் இருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.